வணக்கம். இரண்டாம் ஆண்டு அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் மோரணம் கிராமத்தில் பொன்னி நகரில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோயில் மைதானத்தில் தபசு மரத்தில் அர்ஜுனன் வேடமணிந்து நாடக நடிகர் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தபசு மரத்தை சுற்றி வந்து குழந்தை வரம் வேண்டி திருமணமான பெண்கள், திருமணம் நடைபெற வேண்டி திருமணம் ஆகாத பெண்கள் அமர்ந்திருந்தனர். மேலும் தபசு மரத்தின் மீது அர்ஜுனன் வேடமணிந்து வந்த நாடக நடிகர் தன்னிடமிருந்து கோயில் பிரசாதங்களை கீழே பக்தர்களுக்கு வீசினார். இதனை ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் பிடித்தனர். இதனை காண பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கிராம இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் செய்திருந்தனர். செய்யாறு செய்தியாளர் MS Palanimalai.
ஏய், எல்லாம் உட்காருப்பா, தெரியல பின்னாடியா?